kovai Balasundaram சாலையில் உள்ள இந்து அறநிலையத்துறை kovai மண்டல இணை ஆணையர் அலுவலக வளாகத்தில் இன்று மதியம் 12 மணி அளவில் இந்து அறநிலையத்துறையில் பணியாற்றி வரும் செயல் அலுவலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் செயல் அலுவலர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவற்றில் முக்கியமானவை: விதிமுறைக்கு முரணாக செயல் அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கைகள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதிகளவு பெண் செயல் அலுவலர்கள் பணிபுரிந்து வருவதால் சீராய்வு கூட்டங்களை உரிய அலுவலக பணி நேரத்தில் நடத்த வேண்டும். ஓய்வு பெற்ற செயல் அலுவலர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஈட்டிய விருப்பத்திற்கான பண பலன்களை உரிய காலத்தில் வழங்க வேண்டும். செயல் அலுவலர்களுக்கு கிடைக்க வேண்டிய பண பயன்களை உடனடியாக வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இந்த கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
போராட்டம் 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 செயலாளர்களின் போராட்டம் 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 செயலாளர்களின் போராட்டம் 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 செயலாளர்களின் போராட்டம்.